நாம் ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் படைத்த எங்கள் அன்பு தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல தகப்பனே, காலையிலுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே தகப்பனே, இரவு முழுவதும் அப்பா நீ நல்லபடியாக எங்களை பாதுகாத்துக் கொண்டு உமக்கு நன்றி தகப்பனே. இந்த காலை வேளையில கூட ஸ்தோத்திரிக்கிற அப்பா, நல்ல அப்பா தகப்பனே, அப்பா உம்முடைய கிருபை தந்து வழி நடத்தி இருக்கிறீர். உம்முடைய சமூகத்துல வருவதற்கு உதவி செய்திருக்கிறீர். உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்க வந்திருக்கிற நாங்கள் தகப்பனே உம்முடைய வசனங்களை படித்து தியானிக்க நீர் உதவி செய்வீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே பிதாவே, மிஷினரி மாரை குறித்து நாங்கள் தியானிக்கிறோம் ஆண்டவர் பிதாவே, நீர் எங்கள் மத்தியில் பேசி நீர் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரேயர் முழுவதும் நீர் ஆளுகை செய்து வழி நடத்துவீராக. எல்லா காரியங்களும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துவின் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆஹ் இந்த நாளிலும் கூட நம்ம வந்துட்டு ஆஹ் Bakth Singh அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி, அவரை பத்தி நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம தியானிக்கலாம். ஆஹ் இந்த Bakth Singh வந்துட்டு ஆஹ் இவர் வந்துட்டு ஒரு தலை சிறந்த ஒரு நல்ல ஒரு ஆஹ் சுவிசேஷகரா இருந்தாரு, ஆஹ் போதகரா இருந்தாரு. ஆஹ் பத்தாயிரம் சபைகளை வந்துட்டு இவர் வந்துட்டு வழி நடத்துனதாக வந்துட்டு சரித்திரம் வந்துட்டு நமக்கு சொல்லுகிறது. ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு வந்துட்டு ஆவிக்குரிய தந்தை அப்படின்னு வந்துட்டு இவர் வந்துட்டு சொல்றாங்க. இப்ப வந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா, உனக்கு ஆஹ் ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்டு, இப்ப வந்துட்டு ஆவிக்குரிய நண்பர் உனக்கு யாரு, உனக்கு வந்துட்டு ஆவிக்குரிய தகப்பன் யாரு, ஆவிக்குரிய சகோதரி யாரு இப்படின்னு வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தர் வந்துட்டு ஒவ்வொரு பதில் வந்து சொல்லுவாங்க. எனக்கு ஆவிக்குரிய தகப்பன் இன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த பல லட்சக்கணக்கான ஜனங்கள்கிட்ட போய் வந்துட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்னா எனக்கு Bakth Singh அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, பல நாடுகள்ல வந்துட்டு ஆண்டரை பத்தி வந்துட்டு இவர் சொன்னவர், பல தேசங்களுக்கு போயிருக்காரு. ஆஹ் இந்தியாவுல பல மாநிலங்களுக்கு வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நடந்தே பிரயாணப்பட்டு நிறைய இடங்களை வந்துட்டு ஆண்டரை பத்தி அவர் சொல்லியிருக்கிறாரு. பல ஆத்துமாக்களை வந்துட்டு இவர் ஆதாயம் பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் ரொம்ப வந்துட்டு ரொம்ப கடினமா வந்துட்டு ஒரு ஒரு ஏழ்மையான ஒரு ரொம்ப பணக்காரன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆஹ் காசே இல்லாத நிலைமையில வந்துட்டு வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஊழியத்தை வந்துட்டு அவர் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு இந்த Bakth Singh வந்துட்டு ஆஹ் இப்படி ஆண்டுக்காக வந்துட்டு ஆஹ் வந்துட்டு நிறைய காரியங்களை அவர் மிஷினரி அவர் ஊழியத்தை வந்து நிறைய செஞ்சிருக்கிறாரு. ஸோ அவருடைய வாழ்க்கையினுடைய சாட்சி தான் இன்னைக்கு நம்ம வந்து நம்ம பார்க்க போறோம். அவருடைய வாழ்க்கை எப்படி, அவரு அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவருடைய சாட்சி, அவருடைய எப்படி மனம் திரும்பினாரு, எப்படி ஊழியத்துக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லி சாட்சி நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். ஆஹ் சரி, இப்போ நம்ம வந்துட்டு ஆஹ் பக்தி சிங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் வந்துட்டு ஆஹ் ஜூன் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல வந்துட்டு அவர் பிறக்கிறாரு. அவருடைய மறைவு எப்போ அப்படின்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரம் அப்போ வந்துட்டு அவரு அவர் வந்துட்டு அவர் மறிக்கிறாரு. ஆஹ் ஒரு தொண்ணூத்தி ஏழு வயசு வரையும் வந்துட்டு அவர் வந்துட்டு வாழ்றாரு. ஆஹ் அவங்களுடைய தகப்பனார் பேரு என்ன அப்படின்னா லால் ஜவஹர் மால் அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பா பேரு. அவங்களுடைய அம்மா பேர் வந்துட்டு லக்ஷ்மி பாய் ஜோயா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேரு. ஆஹ் ஸோ இவங்க கூட வந்துட்டு இவரு பக்த் சிங் அவங்க கூட பிறந்தவங்க வந்துட்டு மொத்தம் ஆறு ஆம்பளை பசங்க, ஒரு சகோதரி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆஹ் இவர் தான் மூத்தவர், பக்த் சிங் தான் வந்துட்டு அவரு மூத்தவர். ஆஹ் ஸோ அவங்க அப்பா வந்துட்டு என்ன பண்றாருன்னா ஒரு பிசினஸ் மேன், நல்ல பிசினஸ் மேன், நல்லா வியாபாரம் பண்ணி நல்லா வந்துட்டு உழைக்கக்கூடியவர். அவர் அந்த குடும்பம் வந்துட்டு அவர் அந்த ஒரு பிசினஸ் அந்த இதை வச்சு அந்த குடும்பம் வந்துட்டு ரொட்டேட் ஆகிட்டு நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆஹ் இந்த இவங்களுடைய இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட், அவங்க வந்துட்டு என்ன வந்துட்டு மதத்தை வழிபட்டாங்க அப்படின்னா, இவங்க வந்துட்டு சீக்கியர்கள், சீக்கிய மதத்தை வந்துட்டு அவங்க வழிபட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுல வந்துட்டு ரொம்ப வைராக்கியமா வந்துட்டு இந்த குடும்பம் வந்துட்டு வந்தாங்க. குறிப்பா அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப அந்த மதத்துல வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பக்தியா இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தன்னுடைய மகனை ஆஹ் மூத்தவன் அந்த குடும்பத்தை அப்படிதான் வழி நடத்துனாங்க. இந்த பக்த் சிங் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு இந்த சீக்கிய மதத்துல ரொம்ப வைராக்கியமா வந்துட்டு இருந்தவர். ஆஹ் சோ அதனால அப்படியே வாழ்ந்துட்டு வராங்க. இவரு பக்த் சிங் வந்துட்டு இருந்தாலும் அவரு எந்த ஸ்கூல்ல படிச்சாரு அப்படின்னா மிஷன், அந்த ஒரு மிஷன் ஸ்கூல் வந்துட்டு அது ஒரு கிறிஸ்தவ பள்ளியில தான் அவர் படிக்கிறாரு. அந்த கிறிஸ்தவ பள்ளிங்க வந்துட்டு கிறிஸ்தவ மட்டும் தான் படிக்கணும்னு அப்படியெல்லாம் இல்லை. அவங்க வந்துட்டு பல மதத்தினர் வந்துட்டு அவங்க வந்து படிச்சாங்க. ஹிந்து, அப்புறமா வந்துட்டு முகமதியர்கள், அப்புறமா வந்துட்டு கிறிஸ்தவர்கள், இப்படி பல மதத்தினர் வந்துட்டு அங்க படிச்சுட்டு இருந்தாங்க. இவர் படிக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவரு இவர் வந்துட்டு அஞ்சு ஆண்டு அங்க போர்டிங் சொல்லி சொல்லுவாங்க, போர்டிங் அங்க தங்கி படிக்கிற மாதிரி அதுல எல்லாம் வந்து தங்கி படிச்சிருக்கிறாரு. ஆஹ் வந்துட்டு அங்க குறிப்பா இவர் எப்படி நடந்துக்குவார் அப்படின்னா, கூட இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு ஒரு கேங் கேங் இப்ப வந்து படிக்கிற காலத்துல வந்துட்டு கேங்கா ஃபார்ம் ஆவாங்க இல்லையா, ஆஹ் அப்படி வந்துட்டு இவங்க கேங் இப்போ வந்துட்டு யார் யாரெல்லாம் சீக்கியர்கள் இருக்காங்க அவங்களாம் கேங்கா ஃபார்ம் ஆயிருவாங்க. அவங்க வந்துட்டு ஆஹ் முகமதியர்கள்லாம் இருக்கிறவங்கள வந்துட்டு கேலி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பா கிறிஸ்தவங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப வந்துட்டு இவர் வந்துட்டு இன்னும் வந்துட்டு மோசமா வந்துட்டு அவர் நடந்துக்குவாரு. ஆஹ் ஆஹ் முகமதியர்களோட அந்த ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் விளையாடவாவது செய்வாரு. பட் ஆனா கிறிஸ்தவங்களை ரொம்ப வந்துட்டு அவர் வெறுத்து அவங்கள கேலி பண்றது, கிண்டல் செய்யறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி வந்துட்டு காரியத்தை வந்துட்டு அவர் செயல்பட்டு இருந்தாரு பக்தி சிங். அப்போ வந்துட்டு அங்க டீச்சர்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்களும் வந்துட்டு கிறிஸ்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் வந்துட்டு இப்படி வந்துட்டு ஏதாவது வந்துட்டு இந்த மாதிரி அவங்களையும் வந்துட்டு வேதனைப்படுத்துற காரியங்கள்லாம் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாரு படிக்கிற காலத்திலேயே. அப்படி படிச்சுட்டே இருக்கும்போது இந்த சரின்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு இருக்கவருடைய வாழ்க்கை, அவரு சீக்கிய மதத்துல ரொம்ப வந்துட்டு அவர் பக்தியா இருக்கிறாரு. ஸோ அதுல ரொம்ப அந்த கலாச்சாரத்துல வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்கிறாரு. ஆஹ் ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு ஒரு நாள் வந்துட்டு அவருக்கு இன்டர்மீடியட் எக்ஸாம் வந்துட்டு வருது. அந்த தேர்வுல பாத்தீங்கன்னா இவர் நல்லா இவர் நல்லா படிக்கிறவரா இருக்கிறாரு. நல்லா படிக்கிறதுனால இந்த இன்டர்மீடியட் எக்ஸாம்ல வந்துட்டு நல்ல எக்ஸாம்ல பாஸ் ஆகி நல்ல மார்க் எடுத்துறாரு. ஸோ அதனால அந்த ஸ்கூல்ல இருந்து ஆஹ் இவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பைபிளை வந்துட்டு ஒரு பரிசா தராங்க. அது ஆஹ் வந்துட்டு கிறிஸ்டியன் ஸ்கூல் அது. ஸோ அதனால வந்துட்டு அங்க அவங்க பைபிள் வந்துட்டு பரிசா தராங்க. அந்த பைபிள் வந்துட்டு எப்படின்னா நல்லா பைண்டிங் போட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதனால அதை வாங்குறாரு. இவர் தான் கிறிஸ்டினால பிடிக்காது. ஸோ அதனால அவர் என்ன பண்றாருன்னா, நான் பைண்டிங் நல்லா சூப்பராகவும் இருக்கிறதுனால பைண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால பைண்டிங் வந்துட்டு வச்சுக்கிறாரு. ஆனா உள்ள இருக்கிற தாள் இந்த பைபிள்ல உள்ள வசனங்கள் எல்லாமே கிழிச்சு போட்டுறாரு. ஸோ அதனால எல்லாமே கிழிச்சு எறிஞ்சிடுறாரு. ஸோ அப்படி வந்துட்டு இந்த செயல்லாம் வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆஹ் அதை அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஸோ இவர் வந்துட்டு அம்மா தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் இவர் ஒரு சில நேரத்துல இப்போ வந்துட்டு அவர் லெவன்த் டுவெல்த்து முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் காலேஜ் வந்துட்டு பிஏ அவர் பட்ட படிப்பை வந்துட்டு அவர் முடிக்கிறாரு. அடுத்ததா வந்துட்டு இவருக்கு என்ன வந்துட்டு அப்படின்னா இங்கிலாந்துல வந்துட்டு இன்ஜினியரிங் வந்துட்டு படிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்துட்டு இவருக்கு கிடைக்குது. இங்கிலாந்து போகக்கூடிய வாய்ப்பு, இன்ஜினியரிங் படிக்கணுன்ற வாய்ப்பு வந்துட்டு இவருக்கு கிடைக்குது. ஆஹ் ஸோ அதனால வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட போய் மா நான் இவருக்கு வந்துட்டு ரொம்ப ஆசை வந்துட்டு இவர் இந்தியாவிலே இருக்கிறோம், ஸோ அதனால நம்ம வந்துட்டு இங்கிலாந்துக்கு போகணும், ஆஹ் மற்ற ஜனங்களோட வந்து நான் போகணும், பா பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இவருக்குள்ள இருக்காங்க. போய் நான் வெளிநாட்டுக்கு போகணும். ஆஹ் இப்போ பலர் வந்துட்டு நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, போயிட்டு வராங்க. ஸோ இவருக்கும் அந்த ஆசை வந்துட்டு இருந்துச்சு, நான் போய் அங்க போய் படிக்கணும், ஒரு ஒரு லட்சியம் வந்துட்டு அவருக்கு இருந்துச்சு. என்ன அப்படின்னா நான் போய் நான் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும், படிச்சு நல்லா வேலைக்கு போகணும், வேலை போய் நான் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இவருக்குள்ள அதிகமா இருந்துச்சு. ஆனா அவங்க அப்பாவுக்கு என்னன்னா அவர் வந்துட்டு ஒரு பிசினஸ் மேனா இருந்ததுனால எனக்கு வந்துட்டு பக்த் சிங் என் கூட இருந்தா நல்லா இருக்குமே, அவன் நல்லா எனக்கு என்னோட வந்துட்டு வேலை பார்ப்பான், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்தாரு. அதனால யோசித்ததுனால வந்துட்டு இவர் வந்துட்டு ரொம்ப துக்கமா இருக்காரு, என்ன எப்படியாவது இங்கிலாந்துக்கு அனுப்பணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட பிடிவாதமா இருக்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாரு தம்பி, நீ வந்துட்டு சரி இங்க பாருங்க இங்கிலாந்து போறவங்க எல்லாம் கிறிஸ்டினா மாறிடுறாங்கடா, நீ அப்படி மாறிடுவேன்னு பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லம்மா என்ன என்ன பார்த்து அப்படி சொல்றியாம்மா, நான் எப்படி நடந்துக்கிறேன் உங்களுக்கு தெரியாதம்மா அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினை பார்த்தால எனக்கு ஆகாதேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்துட்டு அவங்க அம்மா கரெக்ட் தான்டா சரின்னு சொல்லிட்டு அனுப்பி கொடுத்துட்றாங்க. இதுக்கிடையில அவருக்கு வந்துட்டு இந்த ஒரு சிக்ஸ்த்து செவன்த் எல்லாம் படிக்கும்போது அவருக்கு ஒரு சில கனவுகள்லாம் வரும். என்ன கனவு வரும் அப்படின்னா ஆஹ் வந்துட்டு கனவுல ஒரு கனவு அவர் தூங்கிட்டு இருக்கும் கனவு காணுவாரு. என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு உச்சி கூர்மையான வந்துட்டு ஒரு மலை இருக்கும். அந்த மலையில வந்து என்ன பண்றாருன்னா அவரு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமா வந்துட்டு அதுல ஏறுவார். ஏறி உச்சியில போய் என்ன பண்ணுவாருன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி இருப்பாரு. ஏறி போய் உச்சியில போய் நிக்கிறாரு. நிற்கும் போது பின்னால இருந்து யாரோ எட்டி ஒதிப்பாங்க. எட்டி வச்சு கீழே வந்து ஒரு கீழே வந்து விழுறாரு. விழுந்து விழாவுல வந்துட்டு அந்த கூர்மையான கற்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து குத்தி விழாவுல குத்தி ரொம்ப வேதனைப்படுவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மென்மையான ஒரு மெத்தையில வந்துட்டு படுக்கிற மாதிரி, அதாவது சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி வந்துட்டு அவர் ஃபீல் ஆகும். அப்படியே அதுல ரொம்ப நேரம் படுத்து இருக்கிற மாதிரி வந்துட்டு அதுல கனவுகள் எல்லாம் காணுவாரு. இது வந்துட்டு ஒரு நேரம் ரெண்டு நேரம் இல்ல வந்துட்டு அப்படியே ஒரு ஆறு வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த கனவு வருது. இந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதாவது என்னுடைய இந்த கனவுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா வந்துட்டு வாழ்க்கையில ஒரு லட்சியத்தோட வந்துட்டு அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையோட இருந்தாரு. பட் வந்துட்டு இந்த கனவுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னதான் பிரயாசப்பட்டு நீ கஷ்டம் தான் வாழ்க்கையில வந்துட்டு நல்லா முன்னேறது ரொம்ப கஷ்டம் தான். வந்துட்டு வேலை வேலை பா நல்லா படிச்சு முன்னேறி நல்லா வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்றது வந்துட்டு கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணி மேல வந்து உச்சியில நின்னாலுமே மேல இருந்து எட்டி வச்சு கீழே வந்துட்டு வந்து வீந்துறாரு. அந்த மலையில இருந்து கீழே வந்து விழுந்து ரொம்ப வேதனைப்படுறாரு. விழாவுல அந்த கற்கள்லாம் குத்தி ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறாரு, குத்தி ஆஹ் வேதனைப்படுறாரு. அதனால வந்துட்டு இது அப்போ நம்ம என்னதான் பிரயாசம் எடுத்து மேல போனாலுமே ஒரு நாள் வந்துட்டு அது நம்மளுக்கு வந்துட்டு அது வந்து நமக்கு எல்லாமே மாயை தான், எதுவுமே நம்ம வந்துட்டு நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் நம்ம வந்துட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது மண்ணில் போய் படுக்கும்போது நம்ம எதையும் நம்ம கொண்டு போறது கிடையாது. ஸோ அதனால எல்லாமே வீண் தான்.
ஆஹ் சோ அதனால அதுக்கப்புறம் ஒரு மென்மையான மெத்தையில அவர் படுத்தது ஒரு ஒரு சொர்க்கத்துல இருந்த மாதிரி அவர் ஃபீல் ஃபீல் பண்ணது எப்படின்னா, ஆஹ் அது அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம இதெல்லாம் பண்றது காட்டிலும் இந்த உலகத்தின் மேன்மையை நோக்கி நம்ம வந்துட்டு சென்று நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கணும், நல்லா இருக்கணும், உலக பிரகாரமா நான் நல்லா சம்பாரிச்சு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு யோசித்து நம்ம அப்படி பிரயாசப்பட்டு நம்ம மேல போய் உச்சில நின்னாலுமே அது ஒரு நாள் இல்லாத மேல கீழே நம்ம ஒண்ணு ஒண்ணுமே இல்லாம போயிரும், ஒண்ணுமே இல்லாம போயிரும். ஆனா ஆண்டுக்காக நம்ம வந்து செயல்படும் போது அந்த ஒரு மென்மையான மெத்தையில அவர் படுத்து சுகமா ரொம்ப நேரம் அங்க படுத்திருந்தாரு. அதே போல நம்ம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய காரியங்கள் நம்ம இந்த உலகத்துல வந்து வாழ்ற போது நம்ம ஆண்டுக்காக வந்து செயல்படும் போது நம்ம பரலோகத்துக்கு நம்ம போவோம். இதனுடைய இந்த கனவுடைய அர்த்தம் வந்துட்டு அவருக்கு ஆரம்பத்துல புரியாம இருந்துச்சு. ஆண்டு வந்துட்டு அவரை அழைச்சிருக்கிறாரு, ஆஹ் தெரிந்திருக்கிறாரு. ஸோ அதனால வந்துட்டு அதனுடைய அர்த்தம் தெரியாம வந்துட்டு இந்த கனவு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதனுடைய அர்த்தம் வந்துட்டு அவர் ஆஹ் அவர் வந்துட்டு ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கு இதனுடைய அர்த்தம் வந்துட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இப்படி வந்துட்டு அவர் சரின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துக்கு அவர் வந்து என்ன பண்றாருன்னா போறதுக்குரிய வாய்ப்பு வந்துட்டு அவங்க அம்மா சரின்ட்டு அனுப்பி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்றாரு அப்படின்னா அவரு இங்கிலாந்துக்கு வந்துட்டு அவர் போறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்போ வந்துட்டு அவருக்கு எவ்வளவு வயசு அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு வயசு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இருக்கு. அப்படி வந்துட்டு அந்த இருபத்தி இருபத்தி மூணு வயசு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி மூணு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் என்ன பண்றாருன்னா இங்கிலாந்துக்கு வந்து போறாரு. அங்க போய் என்ன பண்றாருன்னா அங்க போய் இன்ஜினியரிங் காலேஜ்ல போய் அவங்க சே சேர்ந்துடுறாரு. சேர்ந்து படிக்கிறாரு, படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் அவங்க அப்பா வந்துட்டு வேண்டிய பணத்தெல்லாம் வந்துட்டு இங்க இருந்து அவரு என்ன பண்றாருன்னா சம்பாரிச்சு அவரு வேண்டிய பணத்தெல்லாம் அவர் வந்து தம் பையனுக்கு வந்துட்டு அனு- அனுப்பி கொடுக்குறாரு. ஆஹ் எவ்வளவு அனுப்புவார் அப்படின்னா அந்த காலத்துல அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அந்த காலத்துல வந்து அவர் வந்துட்டு காசு வந்துட்டு அந்த இங்கிலாந்து அந்த அந்த மதிப்பின்படி இவர் வந்து காசு அனுப்பி கொடுக்குறாரு. எவ்வளவு அனுப்புறாரு அப்படின்னா ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு எண்பத்தஞ்சு பைசா அப்படின்ற மாதிரி சம்திங் அனுப்பி கொடுக்குறாரு. ஆஹ் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட கடிதத்தெல்லாம் எழுதுறாரு, இந்த மாதிரி எப்பா இந்த மாதிரி அனுப்பி தரீங்க, நான் வந்துட்டு எவ்வளவு செலவு பண்ண வந்துட்டு இருநூத்தி எண்பது ரூபா செலவாகுதுப்பா, நீங்க எப்படி அனுப்பி தரீங்க இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு இது மாதிரிலாம் நீங்க அனுப்புறீங்க காசு, நான் இருநூத்தி எண்பது ரூபா செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லி அவரு செலவு ரொம்ப சிக்கனமான ஆள் இவர். எப்படின்னா எண்பது ரூபாய் தான் செலவு பண்ணிருப்பாரு, மீதி இருநூறு ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருப்பாரு. இப்படி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த மாதிரி எனக்கு வந்துட்டு நல்ல எனக்கு வந்து இன்னும் வந்துட்டு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சாட்சியா வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் ஸோ அவ்வளோ அமௌண்ட்டை வந்துட்டு அவரு வந்துட்டு என்ன பண்ணிருக்காருன்னா அவரு சேர்த்து வச்சு அவர் சிக்கனமா வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆஹ் என்ன அப்படின்னா ஒரு மூணு மாசம் போகுது. மூணு மாசம் போனதுக்கு அப்புறம் ஆஹ் அவருக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் வருது. அதாவது இவரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர். இவர் வந்துட்டு அதாவது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தலைமுடியெல்லாம் வந்துட்டு அவங்க வெட்ட மாட்டாங்க, ஆஹ் தாடி வந்துட்டு வளர்த்துட்டு இருப்பாங்க, ஷேவ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அதுல அந்த அந்த சடங்காச்சாரத்தெல்லாம் கரெக்டா அது பின்பற்றி பக்தியா வந்துட்டு நடந்துட்டு இருப்பாங்க. இவரு மூணு மாசம் நல்லபடியா போயிட்டு தான் இருக்கு. பட் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அதெல்லாம் பார்க்கும் பக்கத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்க இங்கிலாந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க படிக்கிற காலேஜ்ல கிளாஸ்மேட்டு, அதெல்லாம் இவர் பார்க்கும்போது இவருக்கு வந்துட்டு அவங்க அவங்க மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசை வருது. அவங்க வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் நல்லா நீட்டா டீசெண்டா இருப்பாங்க, அந்த கலாச்சாரத்தின்படி அவங்க நடந்துக்குவாங்க. அது மேல இவருக்கு வந்துட்டு ஒரு பற்று வருது. இன்னும் என்ன அப்படின்னா என் கிளாஸ்மேட்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஸ்மோக் பண்ணுவானுங்க, நல்லா ஸ்மோக் பண்ணுவானுங்க, தண்ணி அடிப்பானுங்க, இன்னும் ரகசியமான பாவங்கள்லாம் பண்ணுவானுங்க. இதெல்லாம் இவருக்கு வந்துட்டு ரொம்ப நானும் அப்படி ஆகணுமே எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா அதுல ஈடுபடுறாரு. முத வந்துட்டு அவரு நல்லா மீச சாரி தாடியெல்லாம் எடுத்துடுறாரு, முடியெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிடறாரு, அவங்கள மாதிரியே மாறிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா நல்லா ஸ்மோக் பண்ண கத்துக்கிறாரு, கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிக்க கத்துக்கிறாரு, நல்லா வந்துட்டு நல்ல திரைப்படத்துக்கு போறாரு, இன்னும் நிகழ்ச்சி இந்த இன்னும் பார்ட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா வெளிநாட்டுல, அந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போய் கலந்துக்கிறாரு. இந்த மாதிரி உலக காரியங்களை நல்லா ஈடுபடுத்தி நல்லா வந்துட்டு சந்தோஷமா வந்துட்டு உல்லாசமா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆஹ் அப்பா காசு அனுப்பி தராங்க, அதுல வந்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கு, அவர் ரன் ஆகி போயிட்டு இருக்கு. ஆஹ் காசுலாம் நல்லா சேர்த்து வச்சுட்டு இருந்தாரு. ஆனா போக போய் என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் நல்லா இந்த அந்த இங்கிலாந்துல எல்லாம் எல்லாமே கோட்டு சூட் தானே போட்டிருப்பாங்க, நல்லா நானும் அவங்கள மாதிரி போடணுமே அப்படின்னு சொல்லி அவங்கள போலவே என்ன பண்றாருன்னா நல்ல கோட்டு சூட் எல்லாம் வாங்குறாரு, ஷூ வாங்குறாரு, நல்ல டை வாங்குறாரு, நல்லா வாங்குவோம். அதெல்லாம் செலவு நிறைய ஆயிருது, நல்லா நிறைய செலவு செலவாயிருது. ஸோ இப்படி எல்லாம் அவர் வாங்கி இப்படி வந்து செலவு பண்ணிக்கிட்டு ஒரு உலக பிரகாரமாக வந்துட்டு அவரு வாழ்ந்துட்டு வர்றாரு. ஆஹ் சாப்பாடுலாம் இங்கிருந்து இங்க நம்ம எல்லாம் நம்ம ஸ்பூன்ல எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், கையில தான் சாப்பிடுவோம். அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ஸ்பூன்ல யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க, அப்புறமா ஃபோர்க் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்கள மாதிரி அவர் ட்ரை பண்ணி என்ன பண்றாருன்னா முழுக்க முழுக்க அவங்களாவே வந்துட்டு அவர் மாறிடுறாரு. ஒரு இங்கிலாந்து எப்படி வந்துட்டு மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ அதே போல வந்துட்டு இவர் கம்ப்ளீட்டா மாறிடுறாரு. ஆஹ் ரொம்ப உலக பிரகாரமா வந்துட்டு சந்தோஷமா வந்துட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படியே வந்துட்டு வாழ்க்கை வந்துட்டு உருண்டு ஒரு ஆஹ் ரெண்டு வருஷம் வந்துட்டு ஓடி போயிருது. ஓடி போகும்போது அவர் நினைச்சு பாக்குறாரு, இங்கிலாந்துல இன்ஜினியரிங் நான் வந்துட்டு படிக்க வந்திருக்கிறேன், வந்துட்டு ரெண்டு வருஷம் உருண்டு போச்சு, எனக்கு இதனால என்ன லாபம், என்ன கிடைச்சிச்சு எனக்கு, நான் சந்தோஷமா இருக்கிறேனா அப்படின்னு எனக்கு அவருக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டவுட்டா இருக்கு. சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அவர் கேட்கலாம்னு சொல்லிட்டு போய் கேட்கிறாரு. அவங்களே அவங்கள்ட்ட இருந்து அந்த பதில் வந்துட்டு ஒரு சந்தோஷமா சொல்லக்கூடிய காரியங்கள், நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்கிறாரு. ஆனா அவங்கள்ட்ட இருந்து வந்த பதில் வந்துட்டு ஒரு சந்தோஷமா வந்துட்டு அவங்க இல்லாத மாதிரி தான் வந்துட்டு அவங்க பதில் சொல்றாங்க. அப்போ நம்ம சந்தோஷமாவே இல்லையே, ஒரு நிம்மதி இல்லை அவருக்கு வந்துட்டு ஒரு இப்படி எல்லாம் பண்றாரு, வந்துட்டு தண்ணி அடிக்கிறாரு, ஸ்மோக் பண்றாரு, ஒரு சமாதானம் இல்லை அவருக்கு வந்துட்டு வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லை. ஆஹ் சோ அதனால சரி இப்படியே போயிட்டு இருக்கு, ரன் ஆயிட்டு இருக்கு. சரி ஒரு நாள் டூருக்கு போறாங்க. ஒரு ஒரு ரெண்டு வருஷம் உருண்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வந்துட்டு அந்த அந்த டைம்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க குரூப்பா வந்துட்டு ஒரு டூருக்கு போறாங்க. இவரு நானும் வரேன் அப்படின்றாங்க, வர வரேன்னு சொல்லி சொன்னாரு. எங்க போறாங்கன்னா கனடாக்கு போறாங்க. நானும் வரேன்னு சொல்லி இவர் சொல்லும் போது அவங்க கொஞ்சம் தவிர்க்கிறாங்க, வேணாப்பா இருப்பா அப்படின்னு சொல்லி. இல்ல நான் வருவேன் அப்படின்னு சொல்லி கட்டாயத்தோட அவர் அவங்க கூட சேர்ந்து அவர் போறாரு. நல்லா என்ஜாய் பண்றாரு. அதான் உலக பிரகாரமா நல்லா என்ஜாய் பண்றாரு, பார்ட்டி அது இதுன்னு சொல்லி என்ஜாய் என்ஜாய் பண்றாரு. கனடாக்கு போய் அங்க போய் அங்க வந்துட்டு அங்க டூர் என்ஜாய் பண்றாங்க. அம்மா பிளஸ் வந்துட்டு அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கிறிஸ்டியன்ஸ் தான். ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா சர்ச்சுக்கு கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு கூட்டு போறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவர் சர்ச்சுக்கு போறாரு. சர்ச்சுக்கு போய் எல்லாம் வந்துட்டு பெஞ்ச்ல வந்து உட்காந்து சிஎஸ்ஐ அங்க சர்ச் வந்து நடக்குது. அதை வந்துட்டு எல்லாம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாம் நிக்கிறாங்க. இவரு ஏஞ்சி நிக்கிறாரு. உட்காருங்கன்னும் போது அதுக்கப்புறம் வந்துட்டு உட்காந்துடுறாரு. ஸோ இப்படியே நடந்துட்டு இருக்கு. இவர் தான் வந்துட்டு இவர் மனசுல வந்துட்டு ஒரு ஒரு பெருமை இருக்கு. என்ன அப்படின்னா, நான் தான் சீக்கிய மதத்துல வந்துட்டு ரொம்ப பக்தியா இருப்பேனேப்பா, இதெல்லாம் என்ன, நானும் தான் பக்தியா இருந்தவன் தான் அப்படின்னு ஒரு பெருமை இருக்கு வந்துட்டு இருக்கு கலாச்சாரத்துல, இதுலலாம் கரெக்டா இருந்தவன் நானு அப்படின்லாம் வந்துட்டு இவருக்குள்ள ஒரு பெருமை இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மெசேஜ் நடக்குது. மெசேஜ்லாம் வந்துட்டு அங்க ஃபாதர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மெசேஜ் எல்லாம் இவருக்கு விருப்பமே இல்லை, கேட்கறதுக்கே வந்து விருப்பம் இல்லை. அதனால தூங்கிடுறாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாரு. அப்புறமா கடைசி பிரேயர் முழங்கால் போட சொல்றாங்க. எல்லாம் முழங்கால் பக்கத்துக்கு எல்லாம் முழங்கால் போட்டாங்க. இவர் முழங்கால் போடாம வந்துட்டு அவரு உட்கார்ந்துதான் இருக்கிறாரு. அம்மா வந்துட்டு யோசிக்கிறாரு, நான் நான் ஏன் முட்டி போடணும்னு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு யோசிக்கிறாரு என்ன அப்படின்னா, அவரு பள்ளி அது ஸ்கூல் படிக்கும்போது வந்துட்டு முகமதியர்கள் அவங்க அவங்களோட வந்துட்டு இந்த மசூதிகள்லாம் வந்துட்டு அவரு போய் வந்திருப்பாரு. போய் வந்திருக்காரு. கோயில் போகும்போது எப்படி கால் கழுவிட்டு போவார், ஸோ ஸ்லிப்பர் கழட்டி வச்சுட்டு கால் கழுவிட்டு போவாரு. மசூதிக்கு போகும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்காரு. ஒரு ஃப்ரெண்ட்லியா சின்ன வயசு இல்லையா, ஸோ அதனால அப்படியே போ வந்துட்டு அவர் கால் கழுவிட்டு நீட்டா ஸ்லிப்பர்லாம் வெளியே விட்டு நீட்டா வந்து போயிருக்காரு. ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கிறேன், அதுக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கானே, ஏன் இதுக்கும் இவங்கள மாதிரி முட்டி முட்டி போட்டாதான் என்ன எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா அப்படியே அவரு முட்டி போ முட்டி போடுறாரு. முட்டி போட்டதுமே வந்துட்டு ஆண்டுடைய பிரச்சனை வந்துட்டு அவருக்குள்ள வந்து இறங்கி ஆண்டு வந்துட்டு அவரை தொடுறாரு. அவர் உடனே வந்துட்டு அவரு என்ன பண்றாரு அப்படின்னா முழங்கால் படிட்டு உடனே அவர் வந்துட்டு ஆண்டு வந்துட்டு அவரே துதிக்க ஆரம்பிக்கிறாரு. இயேசுவே இயேசுவே என் தேவனே என் தேவனே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா அவரு ஜெபிக்க உரத்த சத்தத்தோட அவர் வந்துட்டு அவரு ஜெபி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஆண்டு அவரை தொடுறாரு. ஆஹ் அம்மா வந்துட்டு அவருடைய பிரசன்னத்தை வந்து அவர் உணர்றாரு, ஜெபிக்க ஆரம்பிக்கிறாரு. முழங்கால் போட்ட உடனே ஆண்டு வந்துட்டு அவர்கிட்ட கிரியை செய்யறாரு. ஸோ இந்த முழங்கால வந்துட்டு அவரு கடைசி வரையும் வந்துட்டு அதை ஃபாலோ பண்றாங்க. எப்படி அப்படின்னா ஆஹ் வயசாயிடுச்சு, தொண்ணூ ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசு அந்த கிட்டத்தட்ட அவ்வளோ வயசானதுக்கு அப்புறம் டாக்டர்லாம் சொல்றாங்க, சார் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி முட்டியெல்லாம் போட்டு நீங்க வந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணாதீங்க சார், ஜெபம் பண்ணுங்க பரவாயில்ல சார், முட்டி போடாதீங்க சார், உங்களுக்கு ரொம்ப க சர்வம் உங்களுக்கு வந்துட்டு பாடி கண்டிஷன் வந்து இப்படி இருக்கு, வயசாயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது உங்களுக்கு வந்துட்டு நீங்க முழங்கால் போடாதீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்துட்டு எங்க மெசேஜ் எடுக்க கொடுக்க போனாலுமே போய் முழங்கால் போடுவாரு, முட்டி போட்டு வந்துட்டு அவர் செய்தி கொடுப்பாரு. இப்படிதான் அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா பக்தி பக்த் சிங் வந்துட்டு வாழ்ந்துட்டு வந்தார். அதனால வேகமா வந்துட்டு அவரு தொண்ணூத்தி ஏழு வயசுல வந்துட்டு அவரு இறந்துறாரு. ஆனா இப்போ அந்த முழங்கால் போட்ட உடனே ஆண்டு பிரச்சனை வந்துட்டு அவரால் இறங்குனதுனால, ஆண்டு பேசுனதுனால தொடர்ந்து வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா அந்த மூணு மாசம் கனடாலே அங்க டூருக்கு போனவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. ஸோ அங்கேயே சர்ச்சுக்கு வார வாரம் போயிட்டு வர்றாரு. அப்படியே வந்துட்டு இங்கிலாந்துக்கு ரிட்டர்ன் வந்துட்டு வந்துடுறாங்க. வரும்போது அங்கேயும் டிசைட் பண்றாரு, நான் சர்ச்சுக்கு போவேன்ப்பா இனிமே, அப்பா அது நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. வார வாரம் சர்ச்சுக்கு போவோமே சொல்லி சர்ச்சுக்கு போயிட்டு வர்றாரு. ஆனா ஆஹ் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு வரும்போது அந்த விசுவாசிங்க கூட போயிருப்பாங்க இல்லையா, விசுவாசிங்களோட முகத்துல அந்த அளவுக்கு சந்தோஷம் வந்துட்டு அவர் பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆஹ் சர்ச்சுக்கு வராங்க, பட் ஆனா வெளியில வரும்போது ஏதோ ஒரு மாதிரி சோர்வோ ஏதோ ஒரு பாரத்தோட வந்துட்டு மறுபடியும் போறாங்களே, உலகத்தின் ரட்சகர் இயேசு கிறிஸ்து வந்துட்டு இவங்க வந்துட்டு வழிபடுறாங்க, சந்தோஷமா இருக்கலாமே, உங்க முகத்துல அந்த அளவுக்கு சந்தோஷம் வந்துட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கும் போது அவருக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு விசுவாசம் இல்லை இவங்களுக்கு, இவங்க வந்துட்டு ஒரு சந்தோஷம் இவங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு வந்துட்டு ஆண்டு உள்ள வந்துட்டு நல்ல விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குள்ள நல்ல சந்தோஷம் வந்துட்டு அதிகமா இருக்கும், வந்து விசுவாசமே இவங்களுக்கு குறையா இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அவருக்கு மனசு தோணுது அப்படி. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு வெறியும் கம்ப்ளீட்டா என்ன பண்றாருன்னா இப்படி அவருக்குள்ள என்ன அப்படின்னா இப்படி வார வாரம் போயிட்டு இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம தினமும் வந்துட்டு என்ன பண்ணணும்னா நான் சர்ச்சுக்கு போகணும், நானு இதுதான் வந்துட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா தினமும் சர்ச்சுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. யாரும் இல்லாத சமயத்துல சர்ச்ல போய் ஆண்டுக்கு வந்து நேரத்தை செலவிடுறாரு. போய் நல்லா முழங்கால் போட்டு ஜெபம் பண்றாரு. வெறும் ஜெபம் பண்ண தான் செய்யற செய்யறாரு. பட் அவர்கிட்ட பைபிள் இல்லை, பைபிள்லாம் படிக்கல, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு. என்ன ஜெபம் பண்றாரு அப்படின்னா நிறைய விஷயங்களுக்காக ஜெபம் பண்றாரு. அவருக்கு கொஞ்சம் வந்துட்டு என்ன அப்படின்னா அந்த கண்ணு வந்துட்டு ப்ராப்ளமா இருக்கு, அப்போ மூக்கு கொஞ்சம் மூ மூக்கெல்லாம் எரிச்சலா இருக்கு, அந்த கொஞ்சம் அதெல்லாம் ப்ராப்ளமா இருக்கும் ஏசப்பா, இந்த மாதிரி எல்லாம் இப்படி இருக்கு ஏசப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அது வந்துட்டு அந்த ராத்திரியில பார்த்தா அடுத்த நாள் அவரு தூங்கி ஏஞ்சிக்கிறாரு, மூக்கு எரிச்சலும் போச்சு, அதுக்கப்புறம் கண்ணு வந்துட்டு தெளிவா தெரியுது. அவருக்கு கம்ப்ளீட்டா விசுவாசம், அந்த அளவுக்கு அவர் விசுவாசிச்சிருக்காரு, ஆண்டு மேல விசுவாசிச்சிருக்கிறாரு.
ஆஹ் ஸோ வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்ட வந்துட்டு என்ன பண்றாருன்னா, அவரு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு, அவர் எல்லாம் கிறிஸ்டியன் தான். ஃப்ரெண்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு பைபிள் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே சொல்லி கேட்கும்போது அவரு சரின்னு சொல்லிட்டு அவர் பாக்கெட்ல வந்துட்டு பாக்கெட் பைபிள் இருக்கும் இல்லையா, நியூ டெஸ்டமெண்ட் மட்டும் அவர் கொடுக்குறாரு, புதிய ஏற்பாடு மட்டும் கொடுக்குறாரு. அதை வச்சு என்ன பண்றாருன்னா அவர் படிக்கிறாரு படிக்கிறார் படிக்கிறார் படிக்கிறாரு. நைட்டு மூணு மணி ஆகுது. நைட்டு மூணு மணி வரும் படிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அடுத்த நாளும் படிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்காரு, இன்ட்ரெஸ்டா ஏதோ படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் ஆண்டு வந்துட்டு அவரு ஒரு படிச்சுக்கிட்டே இருக்கும்போது மத்தேயுல வந்து அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். ஆனா யோவான் மூணு மூணு வந்துட்டு ஆண்டு வந்துட்டு அவரை தொடர்றாரு. அந்த வசனத்தினால ஆண்டு வந்துட்டு அவர்கிட்ட பேசுறாரு. ஆஹ் யோவான் மூணு மூணுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அந்த மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்றது வந்துட்டு ஆண்டு வந்துட்டு பின்னால அவர் வந்துட்டு சர்ச் அவர் வந்துட்டு பைபிள் உட்கார்ந்து வாசிச்சுட்டு இருக்காரு. பின்னால அவர் தொட்டு மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரை பார்த்து ஆஹ் சொல்ற மாதிரியே இருந்துச்சு. இவர் வந்துட்டு அந்த மாதிரி வசனம் வந்துட்டு அவர்கிட்ட பேசுது வந்துட்டு அவர் தொடுது, ஒவ்வொரு வசனமும் அவர் தொடுது, ஆழமா வந்துட்டு அவர் வசனத்தை படிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அதனால தொடர்ந்து வந்துட்டு எனக்கு எனக்கு வந்துட்டு எனக்கு ரெண்டுமே வேணும், by Old Testament New Testament ரெண்டுமே வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கேட்கிறாரு. மறுபடியும் வந்துட்டு ரெண்டுமே அவர் நல்லா கிளீனா பைபிள் வாங்கி கொடுத்துறாரு. அவரு படிக்கிறாரு, ஆதியாகமம் முதல் வசனத்துல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி வசனம் வரை படிக்கிறாரு. அவர் சொல்றாரு, சாட்சியில சொல்றாரு, நான் ஒவ்வொரு வசனமும் படிக்கிறேன், ஒவ்வொரு வசனமும் வந்துட்டு ஒரு எனக்கு வந்துட்டு எந்த விஷயத்தையும் எனக்கு சந்தேகம் எழும்பவே இல்லை, ஒவ்வொரு வசனத்தையும் வந்துட்டு எனக்கு விசுவாசம் வந்துட்டு விசுவாசத்தோடு நான் வந்துட்டு என்ன பண்ணேன், இந்த வசனத்தை நான் படிக்கிறேன். ரெண்டாவது அவர் படிக்கிறாரு, வேகமா முடிச்சிடறாரு வசனம் படிக்கிறாரு, பைபிள்லாம் படிக்கிறாரு. நல்ல படிப்புல ரொம்ப வந்துட்டு அவரு நல்லா படிக்கக்கூடியவரா இருந்ததுனால, நல்ல புத்திசாலியா இருந்ததுனால, சோ அதனால வந்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா பைபிள்லாம் வேகமா படிச்சு முடிக்கிறாரு. படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, பைபிள படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சோ அப்படி ஒரு மனுஷன் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு எந்த எந்த விஷயத்துல வந்துட்டு அவன் ஈடுபடுறானோ அந்த விஷயத்துல வந்துட்டு ஆஹ் அவனுடைய வாழ்க்கை வந்துட்டு இருக்கும். சோ இவர் வந்துட்டு இப்படி ஜெபம் பண்றது, பைபிள் வாசிக்கிறது, இப்படியே வந்துட்டு அவருடைய இப்படி போயிட்டு இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆயிடுது, அப்படியே சேஞ்ச் ஆயிடுது. ஆஹ் வந்துட்டு ஆண்டுக்குள்ள வந்து இருக்கிறது வந்துட்டு மத்தவங்க பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சிருது இவர் வந்துட்டு இப்படி இருக்கிறது. சோ அப்படி இருக்கும்போது இவர் வந்துட்டு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஒரு இன்ஜினியரிங் படிப்பு முடிஞ்சிருது. ஆஹ் சோ அதுக்கப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலைக்கு போகணும், கொஞ்சம் தேடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இதுக்கிடையில என்ன அப்படின்னா அவங்க அப்பா வந்துட்டு அங்கிருந்து காசு அனுப்பிட்டு இருக்கிறது ஏதோ சம்திங் ப்ராப்ளம் ஆயிருது. அவரு கேஸ் அவர் மேல கேஸ் ஏதோ ஃபைல் ஆயிருது. அவரு அங்க ப்ராப்ளம்னால காசு அனுப்ப முடியாம போயிருது. இவரு Bakth Singh வந்துட்டு காசுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாரு, காசு இல்லையே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு. அந்த நாட்கள் அந்த இங்கிலாந்துல வந்துட்டு வசதியா உள்ளவங்களும் வந்துட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு அந்த நிலை, அவங்களும் கஷ்டப்படுறதுனா அவங்களும் என்ன பண்றாங்கன்னா வேலையை தேடி அலைஞ்சு ஒவ்வொரு கடையிலையும் போய் வந்துட்டு வியாபாரம் பண்றது, இந்த மாதிரி என்ன குறையா இருக்கோ பார்த்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அது பிஸ்கெட்டோ என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாமே அவங்க வேலை தேடி எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவரு வந்து வேலை தேடுறாரு, எல்லாம் எந்த இடமும் வேலை இல்லை. அவங்க எல்லாம் சொல்றாங்க, கடைக்காரங்க எல்லாம் சொல்றாங்க, சார் சாரி சார், எங்கள்கிட்ட வேலைக்கு நாங்க எடுத்துக்க முடியாது, எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்காங்க சார் அப்படின்லாம் நிறைய இடத்துல வேலை தேடி தேடி வேலையே கிடைக்கல, ரொம்ப சிரமப்படுறாரு. ஆனா ஒரு இடத்துல வேலை கிடைக்குது, அந்த இடத்துல வேலை பாக்குறாரு. தூங்குறதுக்கு இடம் வந்துட்டு ரொம்ப சின்னது, அந்த இடத்துல எலி எல்லாம் ஓடும். அந்த இடத்துல ஆண்டுட்டு கேட்கிறாரு, ஆண்டவரே எனக்கு இப்படி எல்லாம் ஓடுதான், பட் தூக்கத்தை எனக்கு கொடுத்துருங்க, ராத்திரி தூக்கம் இல்லாம இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா தூக்கம் இல்லைன்னா எனக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஜெபம் பண்றாரு. நல்லா தூக்கத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த இடத்துலயும் ஒரு சின்ன ஒரு இடம் தான், அந்த இடத்துல ரொம்ப தூங்க முடியாது, ஒரு கலீஜான இடம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு தூங்க ஆண்டவர் வந்துட்டு தூக்கத்தை கொடுக்குறாரு. தூங்கி மறுபடியும் வேலைக்கு போறாரு. வேலை செஞ்சு இப்படியே வந்துட்டு ஆரம்பத்துல அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாரு. வந்துட்டு ஒரு ஆஹ் வந்துட்டு முன்னால வந்துட்டு அவரு ரட்சிக்கப்படாத வந்துட்டு மன திரும்பாத முன்னா சாரி ரட்சிக்கப்பட ஆண்டு தெரிந்து வந்துட்டு அவர் ஜெபம் பண்றதுக்கு முன்னாலெல்லாம் உலக பிரகாரமா தான் இருந்தாரு. வந்துட்டு நல்லா தண்ணி அடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, சந்தோஷமா தான் இருந்தாரு. ஆனா ஆண்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பல சோதனைகள் வந்துச்சு. சந்தோஷம் எல்லாம் போச்சு, பல சோதனைகள் வருது, பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா வந்துட்டு அவர் வந்துட்டு ஆண்டு வந்துட்டு அவர் விடவே இல்லை. அந்த சோதனைகள் பெரிய பெரிய பிரச்சனை வரதான் செய்யும். ஆண்டு வந்து அவர் பேசுறாரு, நீ வந்து இந்த இவ்வளவு சோதனைகள் வரும், இவ்வளவு பிரச்சனைகள் வரும், ஆனா வந்துட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆண்டு பேசுறாரு. இவரும் வந்துட்டு அந்த நம்பிக்கை விடாம ஆண்டு மேல விசுவாசத்தை வச்சுட்டு, அதாவது ஜெபத்தை கேட்கிறாரா, இவன் வந்து ஜெபம் பண்ற ஜெபம் பண்ணாரு, ஜெபம் பண்ணும்போது ஆண்டு ஜெபத்தை கேட்கிறாரு அப்படின்னும் போது இவர் வந்துட்டு ஆண்டு மேல ரொம்ப விசுவாசத்தோடு இப்படியே வாழ்க்கையை வந்துட்டு அங்க நடத்திட்டு போறாரு. ஆஹ் அப்ப வந்துட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வருது. அப்ப கடிதத்துல வந்துட்டு அந்த நாட்கள்ல போன் எல்லாம் இல்ல. சோ அவங்க அப்பாட்ட வந்துட்டு அவரு பேசுறாரு எப்படின்னா, கடிதத்துல எழுதி அனுப்புறாரு, இந்த மாதிரிப்பா நான் வந்துட்டு ஒரு நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி வந்துட்டு ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்தெல்லாம் ஒரு நான் இப்படி மனம் திரும்பினப்பா, பைபிள்ல வசனத்தை எல்லாம் வந்துட்டு அவரு ஆஹ் பைபிள்ல உள்ள வசனத்தெல்லாம் அவர் வந்துட்டு இந்தந்த வசனம் எல்லாம் என்கிட்ட பேசிட்டுப்பா சொல்லி எல்லாம் அனுப்புறாரு. அவங்க எல்லாம் சீக்கிய மதத்தை ஆனவங்க, அவங்களுக்கு எல்லாம் வசனம் எல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு புரியாது, அதெல்லாம் என்னன்னு தெரியாது. அதனால யாராவது மிஷினரி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்கப்பா இந்த வசனத்தெல்லாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. கடிதத்தை அனுப்புறாரு. அங்க போனா அவங்க அப்பா வந்துட்டு அதை கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் மிஷினரி மாட்ட காமிச்சு அதை வந்துட்டு அவர் கேட்கும்போது அவங்க அப்பாவுக்குள்ள வந்துட்டு அது கிரியை செய்து அவரும் வந்துட்டு ஆஹ் பரவாயில்லன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்ல, அவர் வந்துட்டு அவர் வந்துட்டு எந்த தடையும் பண்ணல. சோ அதனால அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். மகன் இப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கான், ரொம்ப சந்தோஷம், சமாதானமா இருக்கிறான், அதனால அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவங்க அப்பாவும். சரின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அவர் சொல்லி என்ன பண்றாருன்னா, அங்க ரிட்டர்ன் வந்துட்டு அவரு அதாவது பம்பாய்க்கு வராரு. கப்பல் அந்த அதுல இருந்து பிரயாணப்பட்டு அவர் என்ன பண்றாருன்னா பம்பாய்க்கு வந்து இந்தியாவில வந்துட்டு இறங்குறாரு. இறங்கும் போது என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அங்க வந்து வெயிட் பண்றாங்க. வந்து வெயிட் பண்றாங்க. ரெண்டு பேர் எல்லாம் மீட் பண்ணிக்கிறாங்க, மூணு பேர் மீட் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க பக்த் சிங் கிட்ட, இந்த மாதிரி நீ வீட்டுக்கு வாப்பா, நீ ஜெபம் பண்ணு, பைபிள் வாசி, பட் நல்ல ரூம்ல வச்சு நீ என்ன வேணும் பண்ணிக்க, ஆனா வெளியில வரும்போது நீ வந்து நம்ம சீக்கிய மதம் எப்படி இருக்கோ அது மாதிரி நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் கம்ப்ளீட்டா ஆண்டுக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன் ஒப்பு கொடுத்துட்டேன்மா ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் இது வந்துட்டு இன்னும் ஒரு சில காரியங்கள் நான் சொல்லலை. என்ன அப்படின்னா, இங்கிலாந்துல இருக்கும்போது வந்துட்டு அவரு சர்ச்சுக்கு போ ரொம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு ஆண்டுக்குள்ள வளருதை வந்துட்டு பலர் பார்த்து என்ன பண்றாங்கன்னா, இவரை எங்கள்கிட்ட வந்து நீங்க உங்க ஆண்டு பத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க, ஆண்டு பத்தி ஷேர் பண்ணுங்க. இவரு வந்துட்டு அதனுடைய வாஞ்சை அதிகமா இருந்ததுனால வேலையும் பார்த்துட்டு இருந்தாரு. பயங்கரமா வேலை நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா சம்பாரிச்சுட்டு வந்துட்டு இப்படியே போயிட்டு இருக்கு. அவர் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஆண்டு பத்தி ஊழியத்தையும் வந்துட்டு அவர் செஞ்சுட்டு இருக்காரு.
ஆஹ் பல தேசத்துக்கு வந்துட்டு அந்த இங்கிலாந்துல இருந்து பல தேசத்துக்கு அவர் போறாரு. ஆஹ் மலேசியாவுக்கு போறாரு, இன்னும் ஜப்பானுக்கு போறாரு, பல இடங்களுக்கு வந்துட்டு அவர் போறாரு. பல தேசத்துக்கு போய் ஆண்டை பத்தி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் முறை வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு காலேஜுக்கு வந்துட்டு பிரசங்கம் பண்ணணும்னு சொல்லி சொ- அழைப்பு வருது. அப்போ வந்துட்டு அவரு ப்ரிப்பேர் ஆகுறாரு. அஞ்சு பேஜ் எல்லாம் எழுதி நிறைய குறிப்பெல்லாம் எழுதி வச்சு, ஏன்னா காலேஜுக்கு போய் மெசேஜ் பண்றேன், ஸோ அவங்க வந்துட்டு இதா நம்ம வந்து நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போ- போறாரு. அங்க போய் மெசேஜ் எடுக்கிறாரு. ஆனா சொதப்பிடுது, வந்துட்டு குழம்பி குழம்பி போயிடுறாரு, ஏதோ குழம்பி போயிடுறாரு. ஆஹ் ஸோ அப்படி குழம்பி போனதுக்கு அப்புறம் ஆஹ் ஆண்டு அந்த நேரத்துல வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட வந்துட்டு அந்த அவர்கிட்ட பேசுறாரு. இப்படி ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்ததெல்லாம் அப்படி சொதப்பி போவோமே, அப்படியே தாழ்ந்த மனசோட ஆண்டவரை பாக்குறாரு. ஆண்டவர் ஒரு செய்தியை கொடுக்குறாரு. அதாவது ஜெபம் பண்ணிருப்பாரு, பைபிள் வாசிச்சிருப்பாரு. ஆண்டவர் அவர்கிட்ட என்ன பேசுறாரு அப்படியே பேசுறாரு. அப்படியே அதை ஒரு கத்துக்கிட்டாரு அவரு. நான் இனிமே குறிப்பெல்லாம் வேண்டாம், நான் எப்பவுமே ஆண்டவர் பிரசன்னத்துல தான் இருக்கிறேன், ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், ஆண்டவர் என்ன பேசுறாரோ நான் என்ன பண்ண போறேன், போய் நான் போய் மெசேஜ் எடுக்க போறேன், அவ்வளவுதான். எங்க போனாலும் அதுக்கப்புறம் வந்துட்டு அவரு ஒரு குறிப்பு எழுது எழுதுறதோ பண்றதோ அந்த மாதிரிலாம் செய்யாம நே ஆண்டு பேசுறத போய் வந்துட்டு நிறைய வசனங்கள் அவர் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு. நிறைய வசனங்கள்லாம் அவர் சாட்சி படிக்கும் போது நிறைய வசனங்கள் வந்துட்டு அவர் வந்துட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு சில வசனங்கள் மட்டும் நான் எழுதி வச்சு நான் இப்ப நான் வாசிக்க போறேன். அது வந்துட்டு அவரு நிறைய இடங்கள்ல அப்படி வந்துட்டு அவரு நல்லா ஆண்டை பத்தி சொன்னாரு. இந்தியாவுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அவரு ஒத்துக்கல, இந்த மாதிரி நான் ஆண்டுக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன் என்ன நானு ஆஹ் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆஹ் ஆஹ் வந்துட்டு அவரு அவர் வந்துட்டு அங்க இங்கிலாந்துல இருக்கும்போது நல்லா உழைக்கும் போது ஆண்டு வந்துட்டு அவர்கிட்ட பேசுறாரு. அவர் வந்து அவருடைய என்ன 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 அப்படின்னா, நான் நல்லா உழைக்கணும், இன்ஜினியரிங் நான் நல்லா வே- நல்லா வேலை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நான் ஆண்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், இந்த காசுலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவர் என்ன வைக்கிறாரு. ஆனா ஆண்டு வந்துட்டு ஆஹ் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு உன்னுடைய காசு பணம் வேண்டாம், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆஹ் எனக்கு உன்னுடைய காசு பணம் வேணாம், நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லி ஆண்டு கூப்பிடுறாரு. ரெண்டு மூணு காரியம். முதல் காரியம் இது. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, நீ வந்துட்டு உன்னுடைய தேவை இருக்கும். இப்ப வந்துட்டு நான் வே- வேலைக்கு போல, என்கிட்ட காசு இல்லை, நான் சாப்பாடுக்கு வழி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த தேவையெல்லாம் என்கிட்ட கேட்காது, அது என்னுடைய வேலை. நீ வந்துட்டு நான் ஒண்ணு நான் கூப்பிடுறேன், நீ எனக்கு வேணும், உன்னுடைய காரியங்களுக்காக நீ வந்துட்டு நான் அது என்னுடைய வேலை, நான் உன்னுடைய தேவையை நான் பாத்துக்கிறது அது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி ஆண்டு பேசிட்டாரு. மூணாவது காரியம் என்ன அப்படின்னா, நீ மத்த இந்த ட்ரஸ்ட் இந்த மாதிரி ச- ஆஹ் சில மிஷன்ஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல எல்லாம் நீ சேரக்கூடாது, நீ தனியா தான் ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிடுறாரு. ஸோ வந்துட்டு இவரு பம்பாய்க்கு வந்து அங்க வந்துட்டு அவங்க அப்பா அம்மா வந்துட்டு ஆஹ் நீ வந்துட்டு நீ வந்துட்டு வீட்டுல வந்து நீ ஆஹ் வந்து சீக்கிரத்தோட நீ இருந்தா பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு ஒரு ஒத்து வரல. ஸோ அதனால பம்பாயில என்ன பண்றாங்க, அவங்க அப்பா அம்மா வந்து விட்டுட்டு அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க, பஞ்சாப் போயிடுறாங்க. ஆஹ் அவங்க பஞ்சாப்ல வந்து ப- வந்து பிறந்தாங்க, அங்கதான் ஒரு நேட்டிவ், பஞ்சாப் போயிடுறாங்க. இவர் வந்துட்டு அங்க பம்பாயில இருந்து என்ன பண்றாருன்னா, கைப்பிரதி கொடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு கைப்பிரதி வந்து கொடுப்பாரு. கொடுத்து என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு எதுவும் மனசு உங்களுக்கு வந்துட்டு இது அஹ் சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அந்த மாதிரி அஹ் கொடுத்து கொடுத்து என்ன யாராவது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா இந்த செய்தியை வந்து கொடுப்பாராம். இப்படிதான் ஒவ்வொரு ஆத்மா வந்து அவர் தேடி அலை- அலைஞ்சாராம். அவருடைய அவர் தங்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னா, ஆஹ் தெரு விளக்குல தான் தெருவுல தான் வந்துட்டு அவரு படுப்பாரு. அந்த தெரு விளக்கு தான் அந்த இடம் தான் வாசஸ்தலம். டீ காலைல ஒரு டீ குடிச்சாருன்னா அதுதான் காலைல சாப்பாடு, நைட்டு டீ சாயந்தரம் டீ குடிப்பாரு, அதுதான் நைட் சாப்பாடு. இப்படிதான் வந்துட்டு அவர் பசியை தீர்த்துக்கிட்டு இப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்படி ஒவ்வொரு ஆத்துமாக்களா வந்துட்டு அவர் ஆதாயம் பண்றாரு. ஒரு நேரம் ஒருத்தன் சாவுக்கு அவன் நேரா நோ நோக்கி போயிட்டு இருக்கான். இவர் வந்து என்ன பண்றாருன்னா காலைல எழும்பி வந்துட்டு ஒருத்தர் ஒரு தம்பி இவரை நோக்கி வர மாதிரி அவர் வந்துட்டு அவர் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்றாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட பேசுறாரு. உங்கள்கிட்ட பேசலாமான்னு சொல்லி கூப்பிடும்போது ஆஹ் என்ன சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்துட்டு என்னுடைய சாட்சியை உங்கள்கிட்ட சொல்லணும், ஆண்டுக்குள்ள வந்தது உங்களுடைய சாட்சியை நான் கேட்டு நான் என்ன பண்ண போறேன், நான் வந்துட்டு சாக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல போறாரு. இல்ல நீங்க சாகுங்க, பட் நாளைக்கு சாகுங்கன்னு சொல்லி சொல்லி நான் ஆண்டு பத்தி சொல்லி அவரு ஆத்மா வசனத்தினால நிறைய அவர் சொல்லி சொல்லி அவரு ஆத்மா ஆதாயம் பண்றாரு. நிறைய பேர் வந்துட்டு இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் அவர் சந்திச்சு ஒரு குழுவாயிருது. ஒரு குழுவாகி பல இடங்களுக்கு வந்துட்டு பல மாநிலங்களுக்கு வந்துட்டு அவர் நடந்தே போய் ஆண்டு வார்த்தையை வந்துட்டு சொல்றாரு. இப்படி வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்துட்டு அங்க ஜெகோவா ஷம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்துட்டு ஹெப்ரோன் அப்படின்னு சொல்லி ஒரு சபையை வந்துட்டு உண்டாக்குறாரு ஹைதராபாத்ல. அங்க வந்துட்டு பல நாள் வந்துட்டு அவரு ஊழியம் செஞ்சு அங்க வந்துட்டு அவரு மரிச்சு போயிடுறாரு. ஆனா லட்சக்கணக்கான ஜனங்களை வந்துட்டு இவர் வந்துட்டு ஆத்தமா ஆதாயம் பண்றாரு. அவருடைய ஆஹ் அடக்கம் கூட வந்துட்டு பல லட்சக்கணக்கான ஜன ஆத்துமாக்கள் வந்துட்டு அவர் வந்துட்டு அடக்கம் பண்றதை இங்க வந்து நம்ம பாக்குறோம். ஸோ வந்துட்டு ஆண்டுக்காக வந்துட்டு அவரு ஆஹ் வந்துட்டு அவரு ஆஹ் வந்துட்டு ஊழியம் செஞ்சு இப்படியாக அவர் மரிச்சிருக்கிறாரு. சில வசனங்கள் படிக்கலாம் நினைச்சேன், ஏழு மணி ஆயிடுச்சு. ஸோ டைம் ஆயிடுச்சு, இருக்கட்டும், நம்ம ஜெபம் பண்ணி நம்ம வந்துட்டு முடிச்சிடலாம்.